சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள் அகிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் அகிலியம் நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம் இங்கே ஆயிலத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஜராக குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் அதுக்கப்புறம் டிசம்பரில் ராகு கேது பயிற்சி இருக்குது ஆக இந்த வருஷம் குரு மிதுன கடக கடகராசிக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் வர்றார் ஆக இந்த வருஷத்தில் குரு சனி ராகு கேது மேஜரான கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அவங்க எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க அவங்களுக்கான பார்வை என்ன இதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் நம்ம பலன் பார்க்குறோம் இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆகிலேய நட்சத்திரம்னா நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க இது உங்களுக்கு நல்ல வச்சுங்க இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாக ஒரு விஷயம் நமக்கு எல்லோருக்குமே ஏதாவது ஒரு கிரகம் நல்ல நிறைய நன்மைகளை செஞ்சால் கூட அந்த கிரகம் ஏதோ ஒரு தீமையும் செய்வதற்கு தயாராக இருக்கும் இதே மாதிரி தான் மற்ற கிரகம் ஒரு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும் ஆக எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மையும் தீமையும் கலந்து செய்யும் அந்த அடிப்படையில் தான் இந்த வருஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கணும் முதல்ல இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு முழுமையான தெய்வ அனுகூலம் கிடைக்கும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெய்வ கோணம் இல்லையான்னு கேட்காதீங்க சுமாராக தான் இருக்குது ஆக ஆக இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் நீங்கள் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு இந்த தெய்வானு நம்ம வாழ்க்கையில் இருந்தாலே நமக்கு வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அத்தனையுமே நம்ம மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இறை அருளால் உண்டு அந்த இறை அருள் தான் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இருந்து உங்கள் ஆகில நட்சத்திரத்துக்கு கிடைக்குது அடுத்தபடியாக இந்த வருஷம் பொருளாதார நிலைகள் நம்ம கையில் ஏதாவது பெருசாக பணம் பொருள் தனம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கையில் இருப்பதற்கான வாய்ப்பு மணி ரொட்டேஷன் ஆகுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உண்டு இந்த வருஷத்தில் அகிலய நட்சத்திரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத பகவான்னு சொன்னேன் புதன் அப்படின்னாலே ஃபாஸ்ட் அண்ட் குயிக்னு அர்த்தம் அப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் சோம்பேறி தரத்தை அவாய்ட் பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் ஏன்னா கன்னி ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளவு லைஃப்பில் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு வாழ்க்கையில் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் லைஃப்பில் இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டெல்லாம் முதல்லாம் எதை செய்யணும் செகண்டரியாக எதை செய்யணும் அப்படிங்கிற பிளானிங் பண்ணுங்கள் அதை எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு நாலனைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் சுறுசுறுப்பாக செயல்படுங்க கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது ஆகனால் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இந்த வருஷம் இருக்குது அது மட்டும் இல்லை ரொம்ப நாளாக இந்த வருஷத்தில் யாரெல்லாம் எனக்கு இடம் வைக்கலை வீடு விற்கலை ஆனால் ப்ராப்பர்ட்டி செயலர்களை நல்ல வழிக்கு போகுமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது ஸோ அது மட்டுமல்ல இந்த காலங்களில் வீடு மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றங்கள் நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது கரியரை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் ஜாப்பில் நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலுங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் ப்ரைவேட் செக்டரில் எனி எதிர ஃபியூட்டர் கன்சனில் எதில் வேணாலுங்க உங்களுக்கு கரியர் நல்லா இருக்குது நல்லா நல்லாயிருக்கு ஐநா பார்க்கணும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம் எனக்கு வேலையை விட்டு வெளியேற்றிட்டாங்க நான் ட்ரை பண்ணுறேங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் நாங்கள் வேறு கம்பெனி மாதிரி சேஞ்ச் பண்ணி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்களுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லை எனக்கு வயசாகிடுச்சி வேலை கிடைக்குமான்னு தெரில எப்போ கிடைக்கும்னு தெரில எப்படி கிடைக்கும்னு தெரில அப்படிங்கிற அத்தனை பேருக்கும் ஜூன் வரைக்கும் வேலைங்கிறது கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது ஸோ மெயினாக வேலை இருக்குங்கிறதே பெரிய விஷயந்தான் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா கிடைச்ச வழியை தக்க வைக்கிறதுக்கு பாருங்கள் எல்லோரோடயும் அட்ஜஸ்ட்மெண்டில் இருங்க குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியராக இருக்கட்டும் சபார்டினேட்டாக இருக்கட்டும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும் எல்லோருடையும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள் எல்லோருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க இல்லைன்னா நிறைய வேலையில் பிரச்சனைகளை மறைமுகமான தொல்லைகளை வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அது மட்டும் இல்லை பெருசாக ப்ரொமோஷன் வரல இன்க்ரிமெண்ட் வரல போனஸ் வரல இன்சென்டிவ் வரலை அப்படின்லாம் நினைக்காதீங்க ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள் ஸோ இந்த வருஷத்தில் ஏதாவது காம்பட்டேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க ஏன்னா உங்களுக்கு தனுசு ராசியை சனி பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைவு அதன் காரணமாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு அதன் காரணமாக ஏதாவது சர்ஜரி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வருஷம் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது ஆக கிரகங்கள் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கல இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள் இதெல்லாமே இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது ஒருவேளை உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது கடன் இருக்குது இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் ஹெல்த் வந்து கொஞ்சம் விதிவிலக்காக இருக்குது மற்றபடி இந்த வருஷம் முழுவதுமே விஷய குரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ ஸோ நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க இந்த வருஷத்தில் லேட்டாக திருமணம் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக்கப்புறம் யாருக்கெல்லாம் திருமணம் டெலி ஆகிட்ருக்கோம் திருமணம் நடக்காமல் இருக்கோ உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருந்துகிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுடைய மேரிட்டு லைஃப் அந்த காலகட்டங்களில் ஜூனுக்கு அப்புறம் நல்லாவே இருக்கும் ஏனெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கிறவங்க வெவ்வேறு ஊரில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அதே சமயத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது இது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள் நல்லது நடக்கும் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த வருஷத்தில் பூச நட்சத்திரத்தில் பிற அங்கிலிய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உண்டு உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் மகிழ்ச்சி நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது ஒருவேளை உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களால் வாழ்க்கை நன்மை இது எல்லாமே இந்த வருஷம் பெரிய லெவலில் உண்டு பட் இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் எகன் அண்ட் எகேன் ட்ரை பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் யாரையாவது நீங்கள் நம்பணும் நம்பித்தான் ஆகணும் அதுக்குரிய காலகட்டங்கள் இந்த வருஷம் இருக்குது யார் மேலேயும் நம்பிக்கை வைங்க மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதுங்க இது முக்கியம் ஸோ இறைவன் ஏதோ ஒரு விபத்தில் மனித உபத்தில் நமக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் அதனால் அது இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது அதனால் அது நீங்கள் எவ்வளோ உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ குழவு ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ எல்லாமே நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு புகழ் அந்தஸு உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு அதுலேயும் இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் நல்லா குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் நன்மை அவர்களால் நம்மகளுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் ரேஸில் லாட்ரியில் ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் பண்ணலாம் நார்மலாகவே பண்ணுங்கள் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அதுலேயே நீங்கள் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் கலைத்துறையில் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் புகழ் பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் வார்ஸ் அண்ட் ரிவர்ஸ் கவர்மெண்ட் ரெகனைஸ் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும் அது மட்டும் இல்லை உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபிளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வருமானம் சம்பாத்தியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் துர்க்கையும் காலையும் வழிபாடு பண்ணுங்கள் வாய்ப்பு தினங்களா ஜீவ சமாதி சமாதிப்போங்க இந்த வருஷத்துலேயே நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்ல வழிபாடு பண்ணுங்கள் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி